அனைவருக்கும் வணக்கம். பனைப்பொருளான கருப்பட்டி பெண்களுக்கு மிகச்சிறந்த arokiyam தரும் பொருளாகும். பருவம் அடைந்த பெண்களுக்கு கருப்பட்டியையும் உளுந்தையும் சேர்த்து உளுத்தங்களி செய்து கொடுத்தால் இடுப்பு வலிமை அடைவதோடு கர்ப்பப்பையும் ஆரோக்கியமாக இருக்கும். சீரகத்தை வறுத்து சுக்கு கருப்பட்டியோடு சேர்த்து சாப்பிட்டால் நன்கு பசி எடுக்கும். ஓமத்தை கருப்பட்டியுடன் சேர்த்து சாப்பிட்டால் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் கீழ்வயிற்று வலி, வாயு தொல்லை ஆகியவை நீங்கும். குப்பை மேனி கீரையோடு கருப்பட்டியை சேர்த்து வதக்கி சாப்பிட்டால் வறட்டு இருமல் குணமாகும். காஃபியில் சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டி போட்டு குடித்தால் உடலில் உள்ள சர்க்கரையின் அளவு கட்டுப்பாடாக இருக்கும். சர்க்கரை நோயாளிகளும் கூட கருப்பட்டி காஃபி குடிக்கலாம். இதில் சுண்ணாம்பு சத்தும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கிறது. சர்க்கரை நோயாளிகள் கைக்குத்தல் அரிசி சாதத்தோடு கருப்பட்டியை கலந்து சாப்பிட்டு வர சர்க்கரையின் அளவு கட்டுப்பாட்டில் இருப்பதோடு அடிக்கடி சிறுநீர் போவதும் குறையும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.